ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சுவையான சுண்டைக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சுண்டைக்காயை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டைக்காயை தட்டியோ அல்லது கத்தியில் கட் பண்ணி விதைகளை எடுத்து தண்ணியில் சேர்த்துடலாம். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன். சுண்டைக்காயை கட் பண்ணி விதையை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டுடலாம். எல்லா சுண்டைக்காயும் இதே மாதிரி கட் பண்ணி விதையை எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா கருப்பு தன்மை எடுக்கிறதுக்காக தான். பாருங்கள் தண்ணியை எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இந்த சுண்டைக்காயில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வணக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாம். இந்த மூணையும் நல்லா வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துடலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா வணக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை போட்டு நல்லா வணக்கிடலாம். சுண்டைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அது 2 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வணக்கிடலாம். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வணக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி ப்ளஸ் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து கருவாடு நான் நெய்த்தூள் கருவாடு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கருவாடை பொரித்து கொதிச்சிட்ருக்க குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுண்டைக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.